அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் சாலை ஆய்வாளர் பணிகளுடைய தேர்வுகளில் உள்ள வழக்குகள் பற்றி நம்ம தான் ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த சாலை ஆய்வாளர் பணியிடத்துக்கான வழக்கு வந்து நீதிமன்றங்களில் போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கினுடைய விசாரணை வந்து கடந்த வாரம் 17/4 அன்னைக்கு நடந்துச்சு, லாஸ்ட் ஹியரிங் டேட்டு. அதுக்கு பிறகு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதில் எந்த விதமான டேட்டு வந்து ஹியரிங் டேட்டு மாற்றவே இல்லை, அதே டேட்டில் தான் இருக்குது. இப்போ வந்து நம்மளுடைய எல்லாரும் நம்ம கேட்க கேள்வி, இந்த Road Inspector, Road இன்ஸ்பெக்டருக்கு ஏன் ரிசல்ட்டுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா, சர்வேயர் எக்ஸாமு சரியாக பண்ணாதவங்க அவங்க எல்லாருமே அடுத்த அந்த அதே சிலபஸ்ஸு. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு நல்ல இது இருக்கும், நம்ம நல்லா எழுதியிருக்கோம், ஸோ கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கும். அதனால் நிறைய பேர் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஆனால் அந்த ரிசல்ட்டு வந்து வெளியிடாமல் நீதிமன்ற வழக்கு வந்து வாய்தா வாய்தா வாய்தான்னு போய்கிட்டே இருக்குது. ஹியரிங் டேட்டே ஏகப்பட்ட டேட் ஆயிடுச்சு. சரி, ஹியரிங் டேட்டு முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட்டு ஹியரிங் டேட்டு அவங்க அப்டேட் பண்ணுறதே இல்லை. அப்படியே அப்டேட் பண்ணாலும் அந்த வழக்கு வந்து அந்த ஹியரிங்குள்ளே வருதா அப்படின்னா அதுவும் அங்கே கிடையாது, உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ என்ன இதில் என்ன இன்றைக்கி இந்த வீடியோ போக்க என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி தேதி 27, நாளைக்கு 28 சண்டே. ஸோ 29, 30ஓட இந்த மாதம் முடிஞ்சிடும். இந்த மாதம் முடிஞ்சு அப்படின்னா அடுத்து மே மாதம் கோர்ட்டு வந்து சம்மர் ஹாலிடேயில் போயிடும். அடுத்து மே மாதம் ஃபுல்லாக கோர்ட் லீவு, ஜூனில் தான் கோர்ட்டு ஓப்பன் ஆகும். அப்படிங்கும்போது இந்த ஒரு மாதமானது எந்த விதமான ஹியரிங் நடக்காது. அப்படியே ஹியரிங் நடந்தால் மட்டும் என்ன உள்ள வழக்கு வரவா போகுது அப்படின்னு நம்ம வந்து போனாலும் கூட இந்த வழக்கு ஏன் இவ்வளவு தாமதமாகுதுன்னு நமக்கு தெரியல. நமக்கு சந்தேகமாக இருக்குது. இது உண்மையிலே இந்த வழக்கு வந்து தாமதமாகுதா, இல்லை இது யாராவது தாமதமாக்குறாங்களா? சரி, ரோடு இன்ஸ்பெக்டர் தான் இப்போ இருக்குன்னா JDO வந்து ஏன் இந்த மாதிரி இருக்குது? ஸோ JDO கேஸும் அப்படி தான் இருக்குது. JDO case பார்த்தீங்கன்னா அதுவும் இதே மாதிரி தான், ஹியரிங் வருது, ஹியரிங் வருது. இப்போ என்ன பண்ணாங்க, JDO கேஸையும் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸையும் ரெண்டையும் ஒன்றா என்ன பண்ணிட்டாங்கன்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டினுடைய வழக்கினுடைய தன்மையும் ஒன்று. ரோடு இன்ஸ்பெக்டரில் மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐன்னு இருக்கிறனால அதை எங்களுக்கு கொடு, ஐடிஐ முடித்தவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க, ஐடிஐ முடித்தவங்க. ஜேடிஓவில் மஸ்ட்டு பாஸர் டிப்ளமோ உள்ளனால டிப்ளமோ முடிச்சவங்க மட்டும் இந்த போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ ரெண்டும் என்ன பண்ணிட்டாங்க, மெர்ஜ் பண்ணி போய்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நமக்கு பெருசாக கவலைப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா அது ரிசல்ட்டே விடவே இல்லை. அதனால நம்ம வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணவோ வருத்தப்படவோ தேவையில்லை. ஆனால் JDO என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் முடிஞ்சு எல்லாருமே போஸ்டிங்கில் அவங்களுடைய தேவையான வேலைவாய்ப்பை தேர்வு பண்ணிட்டாங்க. அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆர்டருக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும் அப்படின்னு இவங்க காத்திருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, இதில் வந்து இன்னொரு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் ஜேடிஓவில் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆர்டர் வாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் வெயிட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு தொடுத்தவங்க JDO case வந்து வழக்கு வந்து போய்கிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி கவுன்சிலிங் நடக்குது, இது நடக்குது அப்படி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த போஸ்டிங்கை தேர்வு செஞ்சவங்க அவங்களுக்கு ஒரு பயம், உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது. என்ன பயம்னா, சப்போஸ் நம்ம நாளைக்கு ஜாயின் பண்ண பிறகு தீர்ப்பு வந்து டிப்ளமோ முடித்தவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வேளை வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுடைய இதெல்லாம் வந்து பாதிக்கப்படுமே. ஸோ அதனால தான் இவங்க வந்து வழக்கை வந்து இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தராமல் இருக்காங்களா அப்படின்னு பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீதிமன்றங்களில் வழக்கு இருக்கிறதுனால தான் ஜேடிஓவுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தராமல் பெண்டிங் வைக்கிறாங்களா அப்படின்னு நிறைய நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு தரப்பு இந்த ஜேடிஓவுடைய தீர்ப்பு வந்து இப்போதைக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த கவுன்சிலிங் ப்ராக்ரஸை பாதிக்கும், அதனால இந்த வழக்கை தள்ளி தள்ளி அப்படியே கொண்டு போயிட்டோம்னா அந்த கேப்பில் டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்கும் கவுன்சிலிங்கில் செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஜாயின் பண்ண பிறகு நம்ம தீர்ப்பு எப்படி வந்தாலும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதனால வந்து அவங்க வந்து இந்த கேஸை வந்து தள்ளி கொண்டு போகிறாங்களா அப்படின்னு பல பேர் பலவிதமான கேள்விகள் நம்மகிட்ட கேட்குறாங்க. நம்ம இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறது அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய யூகமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆன்சர் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் என்ன பதில் இருக்குது அப்படின்னா, நீதிமன்றம் சொல்கிற தீர்ப்பு தான் ஃபைனல். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீதிமன்றங்களில் வழக்கு விசாரணை போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு என்கிட்ட கேள்வி கேட்டாங்களே, அவங்களுடைய கேள்விக்கே நம்ம வந்தோம் அப்படின்னா, இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வந்து நாளைக்கு இவங்க வந்து இப்போ இந்த தீர்ப்பு வந்துச்சு, இப்போ தீர்ப்பு ரெண்டாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஜேடிஓவுக்கு மஸ்ட்டு பாஸ் டிப்ளமோ இருக்கிறனால டிப்ளமோ முடித்தவங்களுக்கு தான் இந்த போஸ்டிங் வழங்கணும். அவங்க பிஇயாக இருக்கலாம், எம்இயாக இருக்கலாம், ஆனால் அவங்க டிப்ளமோ முடிச்சிருக்கணும், அவங்களுக்கு தான் இந்த போஸ்டிங் வழங்கணும்னு தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, திரும்ப ரீகவுன்சிலிங் கண்டிப்பாக வரும். அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் நடந்து முடிந்த ப்ரீவியஸ் ஏஇ எக்ஸாம். இது ஒரு சைடு. அப்போ திரும்ப வந்து ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க, திரும்ப கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, திரும்ப தேர்வு செய்யப்படுவாங்க. இல்லை ஏற்கனவே கோர்ட்டு வெளியிட்ட டிப்ளமோ கல்வி தகுதிக்கு பிஇயும் விண்ணப்பிக்கலாம்னு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏற்கனவே செலக்ட் பண்ணவங்களுக்கு செலக்ட் பண்ண தான். ஸோ யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து என்கிட்ட கேட்ட கேள்விக்காக நான் சொல்கிற பதில், இது என்னுடைய இது கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்கணும். உடனே கமெண்ட்டில் வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்த ஒருத்தர் கேட்குறாங்களே, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டிஎன்பி JDO அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் இந்த கேஸை ஹியரிங்க்கு வர விடாமல் தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஒருவேளை இவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்கன்னா தீர்ப்பு எப்படி வந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஸோ அதனால வந்து அவங்களா வந்து இந்த கேஸத்தை தள்ளி கொண்டு போகிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அது வந்து எப்படி இது நம்ம எக்ஸாம் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து அவங்களுடைய பணபலத்தாலேயோ இல்லை வந்து அவங்க பணம் பதவி இதெல்லாம் பயன்படுத்தி இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வராமல் தள்ளி தள்ளி கொண்டு போயிடுவோம், நம்ம அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர் வாங்குற வரைக்கும் தள்ளி கொண்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா, நாளைக்கு தீர்ப்பு இதே மாதிரி டிப்ளமோ முடித்தவங்களுக்கு தான் இந்த போஸ்டிங் வாங்கணும்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னா, அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாலும் திரும்ப என்ன ஃபுல்லாக கேன்சல் தான் ஆகும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியாச்சு, ஜாயின் பண்ணியாச்சு, ஆனால் தீர்ப்பு எப்படி இருந்தாலும் நம்ம கவலை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி வெஸ்ட்டு பெங்கால் நடந்த தீர்ப்பு. அதனால் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜாயின் வர வரைக்கும் இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வராமல் கொண்டு போயிடுவோம் அப்படின்னு எந்த கூமுட்டையாவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு வழக்கு விரைவில் தீர்ப்பு வந்தால் நல்லாயிருக்கும். அது எஸ்ஆர் நோவோ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுதான் ஃபைனலு. அதை தான் டிஎன்பிஎஸ்சியும் கேட்கணும், இங்கே எல்லாரும் கேட்கணும். ஏஇ எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க போட்ட வழக்கை அப்பீல் போய் தீர்ப்பை வந்த தீர்ப்பையே திரும்ப அப்பீல் போய் அது 8 மாதம் போஸ்டிங் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங்கை தேர்வு செஞ்சு 8 மாதம் வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தராமல் ஹைகோர்ட்டு சென்னை நீதிமன்றம் வந்து ஒரு சரியான தீர்ப்பை விட்டாங்க. திரும்ப இவங்களை சர்டிஃபிகேட் சிவியை சரியாக அப்லோட் பண்ண விட்டவங்களை திரும்ப ஜாயின் பண்ணணும்னு சொன்னனால திரும்ப அவங்க ஜாயின் பண்ணி திரும்ப ரேங்க் லிஸ்ட்டு விட்டு திரும்ப கவுன்சிலிங் வச்சு திரும்ப இன்டர்வியூ வச்சு அவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க. இது முதலையே போட்டிருந்தா அப்போ தீர்ப்பு எப்படி வந்தாலும் நம்ம அப்பீல் போக போக போய் தான் திரும்ப அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து ரெண்டு தான் சொல்கிறாங்க பசங்க எல்லாமே நம்மளுடைய மாணவர்கள் தான் பேசுகிறாங்க. ஒருத்தருடைய கருத்து இப்படி இருக்குது, இன்னொருத்தர் இப்படி இருக்குது. நம்ம வந்து தீர்ப்பு எப்படி வந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது வந்து ஐடிஐக்கு ஃபேவராக வருது, டிப்ளமோவுக்கு ஃபேவராக வருது, பிஇக்கு ஃபேவராக வருது அப்படின்னு கிடையாது. எந்த தீர்ப்பாக இருந்தாலும் நம்ம அதை சொல்ல, நீதிமன்றம் சொல்கிறது தான். ஐடிஐக்கு வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐக்கு தான் வழங்கணும்னு தீர்ப்பு விட்டாங்க. அந்த தீர்ப்பை எத்தனை பேர் அதை அக்செப்ட் பண்ணாங்க? திரும்ப அப்பீல் போகலையா? ஜேடிஓவுக்கு டிப்ளமோ வேலை வாய்ப்புக்கு பிஇக்கு வழங்கணும்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணாங்க? அவங்க அப்பீல் போகலையா? அவங்க அவங்க அவங்கவுங்க தேவைக்கு அப்பீல் போவாங்க. ஆனால் இதனால் பொதுவாக பாதிக்கப்படுற யார் அப்படின்னா அந்த எக்ஸாமை நல்லா எழுதின டிப்ளமோவோ ஐடிஐயோ பிஇஓ மாணவர்கள் தான். ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து பல வீடியோ போட்டாச்சு. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் சில கூமுட்டைகளுக்கு புரியவே புரியாது. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலே வந்து அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு வழக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எதுக்கு இவ்வளோ தள்ளி போகுது எனக்கு புரியவே இல்லை. நம்ம கமெண்ட்டை சொல்கிற மாதிரி இந்த கம்மிங் May 7 வந்துச்சுன்னா first year anniversary in road இன்ஸ்பெக்டர்னு போடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பாருங்கள், ரிசல்ட்டே விடாமல் ஒரு வருஷமாக வச்சுருக்காங்க. சரி, நம்ம தான் எப்படி இருக்குன்னா மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வழக்கு அதை விட மோசமாக இருக்குது, நிலைமை அதை மோசமாக இருக்குது. அப்போ வந்து நம்ம இப்போ நம்முடைய மாணவர்கள் வந்து அவங்களோட யூகங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா அதாவது அவங்க வந்து ஒரு அழுத்தமாகவே இருக்காங்க, ஒரு டிப்ரெஷனில். இப்படி வருமோ, அப்படி வருமோ, இப்படி ஆகுமோ, அப்படியா சார், இதுவா சார், அதுவா சார். எனக்கே அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசும்போதெல்லாம் எனக்கே இதெல்லாம் நம்ம கூட இந்த மாதிரி திங்க் பண்ணலையே அப்படின்னு தோணுது. ஒருத்தருடைய எண்ணம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சார் அவங்க JDO join பண்ணுறதுனால தான் இந்த ஹியரிங் உள்ளே வராமல் தள்ளி போகுதா அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி இருக்குது? இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, சார் அப்படி வந்து இப்போ தீர்ப்பு வந்தால் அது எல்லாம் பாதிக்குமா அப்படின்னு. ஸோ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் ஆர்டர் வராமனால இன்னும் ஜாயின் பண்ணி அவங்க அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணி அவங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கு இந்த நீதிமன்றம் இன்னும் தீர்ப்பு விடாமல் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி ஒரு முறையான ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க.
சரியோ தப்போ எஸ்ஆர் நோவோ ஆர்கியூமெண்ட் பண்ணி என்ன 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 நடக்குது அப்படின்னு வெளியே விட்டு போக முடியும். இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கான தீர்ப்பு இல்லை. ஒரு ரெண்டு பர்சனல், ரெண்டு தனிப்பட்ட மனுஷனோ இல்லை ரெண்டு தனிப்பட்ட குடும்பத்துக்கான வழக்கு இல்லை. ரெண்டு தனிப்பட்ட மனுஷன் போட்ட கேஸ் இல்லை. ரெண்டு குடும்பமோ அஞ்சாறு குடும்பமோ அப்படின்னு ஒரு அவங்க போட்ட கேஸ் இல்லை. இல்லை ஒரு கம்யூனிட்டி போட்ட கேஸ் இல்லை. இது வந்து இந்த எக்ஸாம் எழுதுன அத்தனை மாணவர்களுக்கும் பொதுவான ஒரு வழக்கு. JDOவோ ரோடு இன்ஸ்பெக்டரோ. நீங்கள் இதில் ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க? இது வந்து ஒரு லேண்டு கேஸு, இது வந்து ஒரு வந்து கொலை கேஸு, ஒரு கொள்ளை கேஸு, ஒரு அந்த மாதிரி வழக்கா நீங்கள் அப்படியே சாட்சி எடுத்து விசாரணை பண்ணி ஹியரிங் பண்ணி போகிறதுக்கு ரெண்டு இது என்ன ரொம்ப ஒரு சிம்பிள் மேட்ரு. எதுக்காக கேஸ் போட்டிருக்காரு, கேஸ் கொடுத்தவர் என்ன ஆர்கியூ பண்ணுறாரு, ஆப்போனண்ட்டில் உள்ள என்ன ஆர்கியூ பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு 2-3 ஹியரிங்கில் முடிக்க வேண்டிய இந்த கேஸை இழுத்து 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 இன்றைக்கி ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. Road Inspector JDO அப்பாயின்மெண்ட்டாக JDO select ஆனவங்க பூரா பயந்துகிட்டே இருக்காங்க. இப்போ JDO select ஆன நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, சார் என்ன சார், ஏன் சார் ஆர்டர் தரமாட்டேங்கிறாங்க, ஒருவேளை கேஸ்னால் பெண்டிங் வைக்கிறாங்களா, இல்லை ஏஇக்கு ஆர்டரை வந்து பெண்டிங் பண்ணாங்களே, கவுன்சிலிங்கில் செலக்ட் பண்ணால் கூட 8 மாதம் பெண்டிங் வச்சாங்களே, அது மாதிரி எங்களுக்கும் பெண்டிங் வைக்கிறாங்களா அப்படின்னு அவங்க போட்டு அவங்க பயப்படுறாங்க, வருமா வராதா அப்படின்னு. நம்ம சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஜேடிஓவுக்கு பழைய ஜட்ஜ்மெண்ட் படி கண்டிப்பாக டிப்ளமோ வேலை வாய்ப்புக்கு பிஇயும் எழுதலாம் அப்படின்னு தான். அதனால் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, வெயிட் பண்ணுங்கள், பயப்படாதீங்க. அது இப்படி வருமோ அப்படி வருமோன்னு உங்கள் பயம் நியாயந்தேன். அதுக்கு டிஎன்பிஎஸ்சியே பல ப்ரீவியஸ் ரெக்கார்டு அவங்களே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி போனால் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணால் பண்ணுறதுன்னு அவங்களே வச்சுட்டாங்க. அதனால் நீங்கள் தேவையில்லாமல் திங்க் பண்ணி உங்களுடைய மேலும் மேலும் நீங்கள் வந்து டிப்ரெஷனுக்கு ஆகாதீங்க. கவுன்சிலிங் போயிட்டீங்க, போஸ்டிங்கை தேர்வு பண்ணிட்டீங்க, ரிலாக்ஸாக இருங்க. தீர்ப்பு ஜேடிஓவுக்கு தீர்ப்பு எப்படி வரும்னு நமக்கு வந்து நீங்கள் பயப்படணுமானா பயப்பட வேணாம். ஏன் அப்படின்னா இப்போ ப்ரீவியஸாக வந்த தீர்ப்பு வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, நம்ம வந்து இந்த ஜாயின் பண்ணுற வரைக்கும் இந்த கேஸை வந்து ஹியரிங்க்கு வர விடாமல் வச்சுருவோம் அப்படின்னா ஃபியூச்சரில் ஒருவேளை தீர்ப்பு மாறி வந்துச்சுன்னா நம்மளை எதுவும் பாதிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ரெண்டு இருக்குது. நியாயமான முறையில் இந்த தீர்ப்பை விசாரணை கொண்டு வந்து சரியோ தப்போ என்ன மேட்ரோ விசாரணைக்கு வந்து முடிச்சிடணும், ஃபைனலைஸ் பண்ணிடணும். அதான் நல்லது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவ்வளோ நல்லது. இது எவ்வளோ இழுக்க இழுக்க யாருக்கு பாதிப்புன்னா, இந்த Road Inspector எக்ஸாம் எழுந்தவங்க இப்போ JDO எக்ஸாமில் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு செஞ்ச எல்லாருமே, அவங்க எல்லாருமே இல்லை, நம்மக்கிட்ட பேசினவங்களாம் ஃபீல் பண்ணுறாங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் ஒருபடி அதிகமாக இந்த JDO இப்போ தேர்வு செஞ்சாங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் ஒருபடி அதிகமாக கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நேராக போயிடுறது. போய் எப்போ ஆர்டர் கொடுப்பீங்க, எப்போ ஆர்டர் கொடுப்பீங்க, எப்போ ஏன் தராமல் இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா பயம், தீர்ப்பு மாறி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, தீர்ப்பு அந்த மாதிரி ஒரு பயத்தில் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணுறது, ஆர்டரை கொடு, நான் வந்து வேலை பார்க்குறேன், நான் சும்மா கூட வேலைக்கு வரேன் அப்படிலாம் அவங்க வந்து போய் அங்கே போய் ஃபீல் பண்ணுறதுன்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது, பாவமாக இருக்குது. அப்படிலாம் பண்ணாதீங்க, யாரையும் போய் தொந்தரவு பண்ணாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே இந்த Road Inspector வழக்கை வந்து இழுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ நமக்கு வந்து RI JDO முக்கியமான வழக்கு தான். ஆனால் கோர்ட்டில் அப்படி இல்லை, கோர்ட்டில் வந்து பல வழக்கு வரும், ஓகேங்களா? ஆனால் அந்த பல வழக்கில் எது முக்கியம் முக்கியமான இருக்குல்ல, எது முக்கியமான வழக்கு? ரெண்டு தனிப்பட்ட மனுஷனுக்கு வரக்கூடிய பாதிப்பா, ரெண்டு குடும்பத்துக்கு வரக்கூடிய பாதிப்பா, ரெண்டு ஊருக்கு வரக்கூடிய பாதிப்பா அப்படின்னு பார்க்கணும்ல. வழக்கு தான், அந்த வழக்கு தீர்ப்பு வந்து தீர்ப்பு வராதனால அது யாரை பாதிக்குதுன்னு பார்க்கணும்ல. அப்போ ரோடு இன்ஸ்பெக்டரும் ஜேடிஓவும் ஒன்றா? இப்போ நானும் இன்னொருத்தனும் போடுற கேஸும் Road Inspector JDO கேஸும் ஒன்றா சொல்லுங்கள். அப்போ இந்த வழக்கு ஏன் இன்னும் இவ்வளவு இழுக்குது? அப்போ இந்த கேஸ் போட்டவங்க உங்கள் ரெண்டு பேருமே சரித்தேன், நீங்கள் ஆப்போனன்ட் பார்ட்டியோ இந்த பார்ட்டியோ எந்த பார்ட்டியோ வக்கீல்கிட்ட போய் ஏன் இழுக்குது இந்த வழக்குனால, ஏன் இந்த இம்பார்ட்டன்ட் தெரியலையா? அப்போ இந்த வழக்கை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு அதை நீங்கள் மூவ் பண்ணி வழக்கை வேகமாக முடிக்க வழியை பாருங்கள், அதான் நல்லது. இல்லை அப்படின்னா இந்த வழக்கு வந்து இழுபறி மாதிரி போய்கிட்டே இருக்கும். என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பயந்து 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 நம்ம உக்காந்தே இருக்கணும். வெஸ்ட்டு பெங்காலில் 2016 செலக்ட் ஆனாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க, நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஜாயின் பண்ணியாச்சு, இனிமேல் செய்ய முடியாது அப்படின்னாங்க. தீர்ப்பு வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுச்சுல. அது இனி அவங்க அப்பீல் போகிறாங்க, ஜெயிக்கிறாங்க, வேறு விஷயம். ஆனால் இப்போ தீர்ப்பு அவங்களுக்கு ஆப்பண்ட் ஆகுச்சுல்ல அப்படின்னா செய்வாங்க. அப்போ அந்த எக்ஸாமில் முறையாக படித்து எழுந்தவங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டம். அதே மாதிரி தான் இங்கேயும் ஹியரிங்கை தள்ளி போடுறது நீதிமன்றம் தள்ளுதா, இல்லை இவங்க அவங்களோட தேவைகளை தள்ளுறாங்களா அப்படின்னு பல பேர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மக்கிட்ட வந்து அப்படிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்மளுடைய என்னென்னா, நம்ம சொல்கிறதெல்லாம் ஒரு ஐடியா தான். இந்த மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் மூவ் பண்ணுங்கள், செய்யுங்க, போங்க. ஸோ வழக்குகளை வேகமாக முடிக்க பாருங்கள், இழுபறியாக்காதீங்க. எல்லாருக்கும் இது பாதிக்குது. அதனால் டிஎன்பிஎஸ்சியோ நீதிமன்றமோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டரில் அப்புறம் வந்து நம்மளுடைய JDO வழக்குகளில் கொஞ்சம் கேர் பண்ணி விரைவில் தீர்ப்பு வர வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒட்டுமொத்த ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மாணவர்களுடைய ஒரு கனவு. அது எந்த அளவுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.